என் தங்கமே, இப்போது நான் சொல்லப் போகும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மூன்று மணி நேரம் உன் மனசுக்குள் மெதுவாக வைத்துக்கோ. அதை உரக்கச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கும் காட்ட வேண்டியதும் இல்லை. சும்மா உன் மூச்சோட, உன் இதயத் துடிப்போட, உன் நினைவுகளோட சேர்ந்து அது இருக்கட்டும். மாற்றம் அங்கேயே ஆரம்பமாகும். பெரிய சத்தத்தோடு அல்ல, ஆனால் திரும்ப முடியாத அளவுக்கு ஆழமாக. நிதிகா தேவி உனக்கு மென்மையாகச் சொல்கிறாள், மனித வாழ்க்கையில் உண்மையான மாற்றங்கள் எல்லாம் வெளியிலிருந்து வருவதில்லை. அவை உள்ளே ஒரு எண்ணமாக உருவாகி, அங்கேயே வேரூன்றி, பிறகு தான் வெளியில் வெளிப்படும். அந்த எண்ணமே இப்போது நீ வைத்துக்கொள்ளப் போகும் இந்த வார்த்தை. மூன்று மணி நேரம். அதற்கு மேல் இல்லை, அதற்கு குறைவும் இல்லை. அந்த நேரம் போதும் உன் உள்ளே ஒரு புதிய இயக்கம் தொடங்க. இந்த மூன்று மணி நேரத்தில் நீ எதையும் மாற்ற முயற்சி செய்ய வேண்டாம். உன் வாழ்க்கையை சரி செய்ய நினைக்க வேண்டாம். பிரச்சனைகளை பட்டியல் போட வேண்டாம். உன் வேலை, பணம், உறவுகள், எதிர்காலம் எதையும் இப்போ சரி செய்ய வேண்டிய கட்டம் இது இல்லை. இந்த மூன்று மணி நேரம் உன் மனசு ஒரு விஷயத்தை மட்டும் செய்யட்டும். கேட்கட்டும், உணரட்டும், அனுமதிக்கட்டும். இப்போது நான் உனக்கு அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ஐ சொல்கிறேன். இவை மந்திரம் அல்ல, ஆனால் மனசின் திசையை மாற்றும் சக்தி கொண்ட வார்த்தைகள். காரணம், இவை பயத்தோடு பேசுவதில்லை. இவை நினைவூட்டுகிறது உன் உள்ளே ஏற்கனவே இருக்கிற சக்தியை. இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ஐ நீ மனசுக்குள் மெதுவாகச் சொல்லிக்கோ. வரிசையாகச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மூன்று மணி நேரத்தில் இவை உன் மனசில் சுழலட்டும். Shift, clear, allow, receive, flow, now, enough. இந்த ஏழு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ஐ உன் மனசுக்குள் ஒரு மென்மையான அலை போல ஓடவிடு. ஷிஃப்ட், ஏதோ ஒன்று நகர ஆரம்பிக்கிறது என்று இந்த வார்த்தை உன் மனசுக்கு சொல்கிறது. நீ என்ன நகர்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நகர்கிறது என்ற உணர்வே போதும். நீ நின்ற இடத்தில் சிக்கிக்கொள்ளவில்லை என்ற நம்பிக்கை இங்கே துவங்குகிறது. கிய, உன் மனசில் இருந்த குழப்பம், பயம், என்ன ஆகுமோ என்ற சத்தம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாகும். எல்லாம் சரியாகிவிடும் என்பதல்ல, ஆனால் குழப்பம் இனி உன்னை மூழ்கடிக்காது. தெளிவு வர ஆரம்பிக்கிறது. அலாவ், நீ இப்போது போராட வேண்டியதில்லை, கட்டுப்படுத்த வேண்டியதில்லை, எல்லாவற்றையும் நீயே தூக்க வேண்டிய அவசியமும் இல்லை. வாழ்க்கையை கொஞ்சம் உன் அருகில் வர அனுமதி கொடுக்கிறாய். இந்த அனுமதி தான் மாற்றத்தின் வாசல். ரிசீவ், நீ எப்போதும் கொடுப்பவனாகவே இருந்தாய், தாங்கியவனாகவே இருந்தாய். இப்போது பெரும் நிலைக்கு உன் மனசு நகர்கிறது.
உதவி, வாய்ப்பு, அமைதி, பணம், நல்ல செய்தி எது வந்தாலும் அதை தள்ளாமல் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உருவாகிறது. ஃப்ளோ. வாழ்க்கை நின்றுவிட்டது என்று நீ நினைத்தாய். ஆனால் அது நின்றிருக்கவில்லை. அது உன் பயத்துக்குள் சிக்கிக் கொண்டிருந்தது. இப்போது அந்த ஓட்டம் மீண்டும் மெதுவாக நகர ஆரம்பிக்கிறது. தடை இல்லாத ஓட்டம் அல்ல, ஆனால் இயல்பான ஓட்டம். நவ் எல்லா மாற்றமும் நாளை நடக்கும் என்று மனசு சொல்வதை நிறுத்துகிறது. இப்போ இந்த நிமிடத்திலேயே ஏதோ ஒன்று மாறிக்கொண்டிருக்கிறது என்ற உணர்வு வருகிறது. இப்போ இருக்கிற நிமிடம் பாதுகாப்பானது என்று மனசு உணர ஆரம்பிக்கிறது. இனஃப், நான் போதவில்லை என்ற பழைய குரல் மெதுவாக மங்குகிறது. நீ குறைவானவன் இல்லை. நீ தாமதமானவன் இல்லை. நீ தோல்வியடைந்தவன் இல்லை. நீ இப்போ இருப்பது போதுமானது. இந்த உணர்வே உன் அடித்தளம். என் தங்கமே, இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் மூன்று மணி நேரம் உன் மனசுக்குள் இருந்தால் நீ கவனிப்பாய், உன் மனசு ஏதோ ஒன்றை விட்டுவிட ஆரம்பிக்கிறது. அது என்னவென்று பெயர் சொல்ல முடியாமல் இருக்கலாம். ஆனால் அது ஒரு சுமை. நீண்ட நாட்களாக சுமந்த சுமை. அது மெதுவாக தளரும்போது உடம்பும் சற்று லேசாகும். மூச்சு ஆழமாகும். கண்களில் இருந்த இறுக்கம் குறையும். நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், இந்த மூன்று மணி நேரத்தில் நீ சோர்ந்தாலும் சரி, தூங்கினாலும் சரி, வேலை செய்தாலும் சரி, அந்த வார்த்தைகள் பின்னணியில் ஓடிக்கொண்டே இருந்தால் போதும். நீ கவனமாக ஜெபம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கவனம் இல்லாமலே கூட அந்த வார்த்தைகள் வேலை செய்யும். காரணம், அவை உன் மனசோட எதிர்ப்பை உடைக்கவில்லை. அதை மெதுவாக அமைதிப்படுத்துகிறது. இந்த மூன்று மணி நேரத்துக்கு பிறகு நீ திடீரென்று பணக்காரனாக மாறமாட்டாய். எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடாது. ஆனால் நீ ஒரு விஷயத்தை உறுதியாக உணர்வாய். நான் இதிலிருந்து வெளியே வர முடியும் என்ற உணர்வு. அந்த உணர்வு தான் எல்லா வெளிப்புற மாற்றங்களுக்கும் அடிப்படை. நீ கவனிப்பாய், உன் எண்ணங்கள் சற்று மெதுவாகும். அவசரம் குறையும். முடிவுகள் எடுக்கும்போது பயம் முதலில் பேசாது. இது தான் மாற்றத்தின் ஆரம்பம். எல்லாம் சரியாகிவிட்டது என்ற இடம் அல்ல. ஆனால் எல்லாம் சரியாகும் பாதை. நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ஐ நீ மூன்று மணி நேரம் வைத்துக்கொண்டால் உன் மனசு ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். அந்த மொழி பயத்தின் மொழி அல்ல. அது நம்பிக்கையின் மொழி. அழுத்தத்தின் மொழி அல்ல. அது அனுமதியின் மொழி. என் தங்கமே, இப்போது நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. இந்த வார்த்தைகளை நினை. Shift, clear, allow, receive, flow, now, enough. மூன்று மணி நேரம். அதற்கு பிறகு நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது ஏதோ ஒன்று மாற ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்லுவாய்.
அந்த ஏதோ ஒன்று தான் மிக முக்கியம். காரணம், அதுதான் பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கைக்கான முதல் அடி. அமைதியாக இரு, முயற்சி செய்யாதே, போராடாதே. இந்த வார்த்தைகளை மனசுக்குள் வைத்துக்கோ. மாற்றம் ஏற்கனவே ஆரம்பித்துவிட்டது. என் தங்கமே, இப்போது நீ அந்த மூன்று மணி நேரத்தை கடந்த பிறகு உன் உள்ளே ஏதோ ஒன்று அமைதியாக அசைந்திருப்பதை உணர்ந்தால் அது உன் கற்பனை அல்ல. அது உன் மனசு பழைய பிடிப்புகளை மெதுவாக விட்டுவிட ஆரம்பித்த அடையாளம். பல வருடங்களாக நீ ஒரே மாதிரி யோசித்த விதம், ஒரே மாதிரி பயந்த விதம், ஒரே மாதிரி எதிர்பார்த்த விதம், இவையெல்லாம் ஒரு பழக்கம். அந்த பழக்கத்தை உடைப்பது சத்தமாக நடப்பதில்லை. அது உள்ளே அமைதியாக நடக்கும். இப்போ அது நடக்க ஆரம்பித்திருக்கிறது. நிதிகா தேவி உனக்கு மென்மையாகச் சொல்கிறாள், மாற்றம் வந்துவிட்டதா என்று அடையாளம் தேடாதே. பெரிய அறிகுறிகள் தேவை இல்லை. உன் மனசு கொஞ்சம் லேசாக இருந்தாலே போதும். ஒரு நிமிடம் கூட எல்லாம் ஓகே ஆகலாம் என்று நினைத்தால் போதும். அந்த ஒரு நிமிடமே பெரிய கதவுகளை திறக்கும். காரணம், வாழ்க்கை எப்போதும் வாய்ப்புகளை தர தயாராகவே இருக்கிறது. அதை பார்க்கும் கண்கள்தான் மாற்றம் வேண்டும். நீ இப்போது கவனிப்பாய், உன் எண்ணங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் உன்னை தாக்காமல் வரிசையாக வர ஆரம்பிக்கும். முன்பு போல எல்லாமே ஒரே நேரத்தில் விழுந்துவிடும் என்ற பயம் குறையும். இந்த ஒழுங்கு தான் உன் உள்ளே உருவாகும் முதல் கட்ட நிலைத்தன்மை. இந்த நிலைத்தன்மை வந்த பிறகுதான் பணம், உறவுகள், வேலை, உடல் நலம் எல்லாமே சரியான இடத்தில் அமர ஆரம்பிக்கும். இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் உன் மனசுக்குள் இருந்த நேரத்தில் உன் நரம்புகள் சற்று தளர்ந்திருக்கும். நீ அதை கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த தளர்வு தான் உன் உடம்புக்கு சொல்லும் செய்தி, நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். உடம்பு பாதுகாப்பாக உணர்ந்தால்தான் புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளும். இல்லையென்றால் எல்லாமே ஆபத்து போல தெரியும். நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், நீ இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் வீணாகவில்லை. நீ சந்தித்த கஷ்டங்கள் உன்னை தண்டிக்கவில்லை. அவை உன்னை தயார்படுத்தின. தயார்படுத்தப்பட்ட மனசு தான் மாற்றத்தை தாங்க முடியும். திடீரென்று எல்லாம் சரியாகிவிட்டால் அதை தாங்கும் மன வலிமை இல்லாமல் போயிருக்கும். இப்போது உன்னிடம் அந்த வலிமை உருவாகி இருக்கிறது. நீ கவனிப்பாய், உன் பேச்சு மெதுவாக மாறும். என்ன ஆகுமோ என்ற வார்த்தைகள் குறையும். பார்ப்போம், செய்து பார்க்கலாம், ஒரு வழி கிடைக்கும் என்ற வார்த்தைகள் வரும். இந்த வார்த்தைகள் சின்னது போல தோன்றினாலும் அவை உன் எதிர்காலத்தின் விதைகளை விதைக்கிறது. உன் சொற்கள் உன் மனசின் பிரதிபலிப்பு. மனசு மாறும்போது சொற்களும் மாறும். நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், இப்போது நீ எதையும் கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
வாய்ப்புகள் வரவேண்டும் என்று கெஞ்ச வேண்டியதும் இல்லை. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நீ இப்போது திறந்திருப்பதை மறக்காமல் இரு. திறந்த மனம் தான் சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை உள்ளே அனுமதிக்கும். நீ இப்போது பணத்தை நினைக்கும் போது கூட ஒரு விதமான சாந்தம் இருக்கும். இல்லை என்ற உணர்வு மட்டும் இல்லை, இன்னும் வரவில்லை என்ற உணர்வு வரும். இந்த வித்தியாசம் முக்கியம். இல்லை என்பது முடிவு, இன்னும் வரவில்லை என்பது பயணம். நீ இப்போது பயணத்தில் இருக்கிறாய், முடிவில் அல்ல. இந்த நாட்களில் உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன ஒத்திசைவுகள் நடக்கும். யாரோ ஒருவர் சரியான நேரத்தில் பேசுவார். ஒரு தகவல் உன் கவனத்தில் திடீரென்று விழும். நீ முன்பு கவனிக்காத ஒரு வாய்ப்பு இப்போது கண்களுக்கு படும். இவையெல்லாம் அதிசயம் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் இவை உன் கவனம் மாறியதின் விளைவு. நீ இப்போது வாழ்க்கையை எதிர்க்கவில்லை, கவனிக்கிறாய். நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ உன் மனசுக்குள் பேசும் விதமே உன் துணை. முன்பு அந்த குரல் கடுமையாக இருந்தது. இப்போது அது மென்மையாக மாறுகிறது. அந்த மென்மை தான் உன்னை நீண்ட தூரம் அழைத்துச் செல்லும். கடுமை தள்ளும், மென்மை வழி காட்டும். நீ இப்போது உன் நாள்களை முழுவதுமாக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிறிய மாற்றம் போதும். ஒரு செலவை கவனமாக செய்யுதல், ஒரு முடிவை அவசரமின்றி எடுப்பது, ஒரு நாளில் ஐந்து நிமிடம் அமைதியாக உட்காருதல். இந்த சின்ன மாற்றங்கள் தான் பெரிய மாற்றத்தின் தூண்கள். நீ பெரியதாக யோசிக்க வேண்டாம், நிலையாக யோசி. நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், உன் வாழ்க்கை உன்னை சோதிக்கவில்லை, அது உன்னை நம்புகிறது. நீ தாங்க முடியும் என்பதால் தான் இத்தனை அனுபவங்களை உனக்கு கொடுத்தது. இப்போது அந்த அனுபவங்கள் உனக்கு பாரமாக இல்லாமல் அறிவாக மாற ஆரம்பித்திருக்கிறது. அறிவாக மாறிய வலி தான் உன் உண்மையான செல்வம். நீ கவனிப்பாய், இனி நீ உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட விரும்ப மாட்டாய். ஒப்பீடு குறைந்த இடத்தில் அமைதி அதிகரிக்கும். அமைதி வந்த இடத்தில் தெளிவு பிறக்கும். தெளிவு பிறந்தால் முடிவுகள் சரியாகும். இந்த சங்கிலி இப்போது உன் வாழ்க்கையில் உருவாக ஆரம்பித்திருக்கிறது. என் தங்கமே, நீ இப்போது செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. இந்த நிலையை கெடுக்காமல் காப்பாற்று. மீண்டும் பழைய பயம் வந்தாலும் பரவாயில்லை, அதை தள்ள வேண்டாம். நான் பயப்படுகிறேன் என்று ஒப்புக்கொள். ஒப்புக்கொண்ட இடத்தில் பயம் தளர ஆரம்பிக்கும். நீ போராடாத வரை வாழ்க்கையும் உன்னோடு போராடாது. நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், மாற்றம் என்றால் உடனடி மகிழ்ச்சி அல்ல, அது உள்ளே உருவாகும் நிலைத்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இப்போது உன்னுள் வேரூன்றுகிறது.
நீ அதை நீரூற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதை மிதிக்காமல் இருந்தாலே போதும். இப்போது நீ இதை வாசித்து முடிக்கும்போது உன் உள்ளே ஒரு அமைதியான சரி என்ற உணர்வு இருந்தால் அதுதான் அடையாளம். எல்லாம் சரியாகிவிட்டது என்பதற்கான அடையாளம் அல்ல. ஆனால் எல்லாம் சரியாகும் பாதையில் நீ இருப்பதற்கான அடையாளம். அந்த பாதை மெதுவானது, ஆனால் உறுதியானது. என் தங்கமே, நீ இப்போது மாறிக்கொண்டிருக்கிறாய். யாருக்கும் நிரூபிக்க வேண்டாம், உலகத்துக்கு காட்ட வேண்டாம், உனக்கே தெரிந்தால் போதும். அந்த உணர்வை காப்பாற்று. மீதி எல்லாம் தானாகவே உன்னை தேடி வரும். என் தங்கமே, இப்போது இந்த பயணம் இன்னும் நிசப்தமாக உன் உள்ளே ஆழமாகச் செல்ல ஆரம்பித்திருக்கிறது. நீ கவனிக்காமல் கூட உன் மனசு பழைய சத்தங்களை மெதுவாக அணைத்து வருகிறது. ஒரு காலத்தில் ஒவ்வொரு எண்ணமும் சத்தமாக பேசினது. எப்படி, எப்போது, என்ன ஆகும் என்று. இப்போது அந்த சத்தங்களுக்கு இடையில் இடைவெளி உருவாகிறது. அந்த இடைவெளி தான் மாற்றத்தின் உண்மையான இடம். அங்கே தான் புதிய உணர்வுகள் பிறக்கிறது. நிதிகா தேவி உனக்கு மென்மையாக நினைவூட்டுகிறாள், வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் புரிந்த பிறகே அமைதி வராது. அமைதி வந்த பிறகுதான் பல விஷயங்கள் புரியும். நீ இப்போது அந்த அமைதியின் வாசலில் நிற்கிறாய். உள்ளே போக பயப்படாதே. அங்கே உன்னை காயப்படுத்த எதுவும் இல்லை. அங்கே உன் உண்மையான குரல் மட்டுமே இருக்கும். நீ கவனிப்பாய், இந்த நாட்களில் உன் நினைவுகள் கூட வேறுவிதமாக வரும். முன்பு நினைவுகள் வந்தால் குற்ற உணர்ச்சியோடு வந்தது. இப்போது அவை அனுபவமாக வரும். அப்போ நான் இப்படித்தான் செய்தேன் என்ற புரிதலோடு வரும். இந்த மாற்றம் முக்கியம். காரணம், குற்ற உணர்ச்சி உன்னை பின்னால் இழுக்கும். புரிதல் உன்னை முன்னால் நகர்த்தும். உன் உடம்பும் இந்த மாற்றத்தை உணர ஆரம்பிக்கும். தோள்களில் இருந்த இறுக்கம் கொஞ்சம் தளர்ந்திருக்கும். மூச்சு சற்று ஆழமாக இருக்கும். காரணம், உன் நரம்புகள் இப்போது சண்டை நிலைமையிலிருந்து வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. உடம்பு அமைதியாகும் போது தான் மனசு படைப்பாற்றலை மீண்டும் நினைவில் கொண்டு வரும். நிதிகா தேவி உனக்கு சொல்கிறாள், நீ இதுவரை உயிர் வாழ்ந்தாயே தவிர முழுமையாக வாழவில்லை என்று நினைத்த நாட்கள் இருந்திருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், நீ வாழ்ந்தாயே அதற்குள் தான் இந்த புதிய கட்டத்திற்கு வந்திருக்கிறாய். உன் பயணம் ஒருபோதும் தப்பானது இல்லை. அது உன்னை இங்கே கொண்டு வரவே நடந்தது. நீ இப்போது மனிதர்களை வேறுவிதமாக பார்க்க ஆரம்பிப்பாய். முன்பு அவர்களின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தின. இப்போது அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் வலியை நீ பார்க்க ஆரம்பிப்பாய். இதனால் நீ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வாய் என்பதல்ல.
ஆனால் நீ எல்லாவற்றையும் உன்மேல் எடுத்துக்கொள்ள மாட்டாய். இந்த எல்லை உணர்வு தான் உன்னை பாதுகாக்கும். பணம், வேலை, எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் வந்தாலும் அவை இப்போது உன்னை மூழ்கடிக்காது. அவை உன் முன் ஒரு மேசையில் வைக்கப்பட்ட காகிதங்கள் போல இருக்கும். நீ அவற்றை பார்த்து ஒவ்வொன்றாக கையாள முடியும். ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று உன் மனசு கற்றுக்கொள்கிறது. நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், நீ இப்போது வாழ்க்கையோடு சண்டை போடவில்லை. அதனால் வாழ்க்கையும் உன்னோடு சண்டை போடுவதில்லை. இது ஒரு பரஸ்பர ஒப்பந்தம் போல. நீ கொஞ்சம் தளர்ந்தால் வாழ்க்கையும் கொஞ்சம் மென்மையாகிறது. நீ இதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உணர்ந்தாலே போதும். நீ கவனிப்பாய், உன் நேரம் பற்றிய உணர்வும் மாறும். முன்பு எல்லாமே தாமதம் போல தோன்றியது. இப்போது இது இப்போ நடக்க வேண்டிய கட்டம் என்ற புரிதல் வரும். இந்த புரிதல் உன்னை பொறுமையாக்கும். பொறுமை என்றால் காத்திருப்பது மட்டும் அல்ல. அது சரியான செயலை சரியான நேரத்தில் செய்வது. இந்த நாட்களில் நீ உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன அழகுகளை கவனிக்க ஆரம்பிப்பாய். காலை வெளிச்சம், சாலை ஓரம் ஒரு மரம், யாரோ ஒருவர் சிரித்த முகம். இவையெல்லாம் முன்பும் இருந்தது. ஆனால் நீ அவற்றை பார்க்க நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தாய். இப்போது நீ ஓடவில்லை, நடக்க ஆரம்பித்திருக்கிறாய். நடக்கும் போது தான் வாழ்க்கை தெரியும். நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், நீ எப்போதும் வலிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சோர்வை ஒப்புக்கொள்வதும் ஒரு வலிமை தான். இப்போ எனக்கு ஓய்வு வேண்டும் என்று சொல்வதும் தைரியம்தான். நீ இப்போது அந்த தைரியத்தை வளர்க்க ஆரம்பித்திருக்கிறாய். நீ கவனிப்பாய், உன் உள்ளே ஒரு புதிய நம்பிக்கை உருவாகிறது. அது கூச்சலிடும் நம்பிக்கை அல்ல. எல்லாம் அருமை என்று சொல்லும் நம்பிக்கை அல்ல. அது அமைதியான நம்பிக்கை. என்ன வந்தாலும் நான் இதை கடந்து போவேன் என்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் உன்னை நிலைநிறுத்தும். உன் கடந்த காலத்தை நினைத்தால் இப்போது உனக்கு கொஞ்சம் கருணை வரும். அப்போ எனக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று நினைப்பாய். இந்த கருணை தான் உன் உள்ளத்தை குணப்படுத்தும் மருந்து. உன்னை நீ மன்னிக்கும் போது தான் வாழ்க்கையும் உன்னை மன்னிக்கும். நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், மாற்றம் என்றால் புதிய மனிதனாக மாறுவது அல்ல. நீ யார் என்பதை மறப்பது அல்ல. நீ யார் என்பதை நினைவில் கொள்வது தான் மாற்றம். நீ இப்போது அந்த நினைவின் அருகில் வந்திருக்கிறாய். நீ இனி ஒவ்வொரு நாளையும் இன்னொரு போராட்டம் என்று பார்க்க மாட்டாய். இன்னொரு வாய்ப்பு என்று பார்க்க ஆரம்பிப்பாய். வாய்ப்பு என்றால் வெற்றி மட்டும் அல்ல.
கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு, அமைதியாக இருக்கும் வாய்ப்பு, உன்னை கவனிக்கும் வாய்ப்பு. என் தங்கமே, இந்த பயணம் நீண்டதாக இருக்கலாம். சில நாட்கள் நீ பழைய நிலையில் மீண்டும் விழலாம். அதற்காக உன்னை குறை சொல்லாதே. விழுந்த இடத்திலேயே நீ எழுந்து நிற்கும் அறிவு இப்போது உன்னிடம் இருக்கிறது. அது போதும். நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், நீ இப்போது உன் வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்யவில்லை. நீ உன் வாழ்க்கையோடு இணங்க ஆரம்பித்திருக்கிறாய். இந்த இணக்கம் தான் உன்னை மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னே கொண்டு செல்லும். இப்போது நீ இதை வாசித்து முடிக்கும்போது உன் உள்ளே ஒரு மென்மையான அமைதி இருந்தால் அதுவே போதும். பெரிய நம்பிக்கைகள் தேவையில்லை, பெரிய உறுதிமொழிகள் தேவையில்லை. இந்த நிமிடத்தில் நீ சற்றே சாந்தமாக இருந்தால் அது தான் அடையாளம். மாற்றம் தொடர்கிறது. அமைதியாக, நம்பிக்கையோடு, உன் நேரத்தில். என் தங்கமே, இப்போது இந்த அமைதி உன் உள்ளே நிலை கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. அது ஒரு விருந்தினர் போல வந்து போகும் அமைதி அல்ல. மெதுவாக உன் வீட்டிலேயே தங்க முடிவு செய்த அமைதி. நீ இதுவரை அமைதியை ஒரு இடைவெளி போல நினைத்தாய். சத்தங்களுக்கு நடுவே கிடைக்கும் ஒரு ஓய்வு போல. ஆனால் இப்போது நீ உணர ஆரம்பிக்கிறாய், அமைதி தான் அடிப்படை. சத்தங்கள் தான் இடையில் வரும். நிதிகா தேவி உனக்கு மென்மையாக நினைவூட்டுகிறாள், நீ இவ்வளவு நாளாக தேடிய பாதுகாப்பு வெளியில் இல்லை. அது ஒருவரின் வார்த்தைகளிலும் இல்லை, பணத்தின் அளவிலும் இல்லை, எதிர்காலத்தின் உறுதிமொழிகளிலும் இல்லை. அது உன் உள்ளே உருவாகும் நம்பிக்கையில் தான். நான் என்னை கவனித்துக் கொள்வேன் என்ற அந்த ஒரு வாக்கியம் போதும். அந்த வாக்கியம் இப்போது உன் மனசில் வேரூன்ற ஆரம்பித்திருக்கிறது. நீ கவனிப்பாய், உன் முடிவுகள் இனி பயத்திலிருந்து வரவில்லை, முழுமையான நம்பிக்கையிலிருந்தும் இல்லை. அவை சமநிலையிலிருந்து வருகிறது. பயம் முழுவதுமாக போய்விடும் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் பயம் இனி உன்னை நடத்தாது. அது உன்னோடு பயணிக்கும், ஆனால் வழிகாட்டியாக இருக்காது. இந்த வித்தியாசம் தான் உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும். இந்த நாட்களில் நீ ஒருபோதும் நினைக்காத ஒரு விஷயத்தை உணர்வாய். நீ இவ்வளவு நாள் உன்னை தள்ளி வைத்திருந்தாய். பின்னால பார்க்கலாம், இப்போ நேரம் இல்லை, இதுக்கு முக்கியத்துவம் இல்லை என்று. இப்போது நீ உன்னை உன் வாழ்க்கையின் நடுவில் கொண்டு வர ஆரம்பிக்கிறாய். இது சுயநலம் அல்ல, இது சுயபாதுகாப்பு. உன்னை நீ பாதுகாக்க ஆரம்பித்த நாளிலிருந்து தான் வாழ்க்கை உன்னை மதிக்க ஆரம்பிக்கும். நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருக்காது.
சில நாட்கள் நீ மிக அமைதியாக இருப்பாய். சில நாட்கள் பழைய சத்தங்கள் மீண்டும் எழும். அதை தோல்வி என்று நினைக்காதே. அது சுத்திகரிப்பு. பழையது முழுவதுமாக வெளியேறும்போது தான் புதியது முழுமையாக உள்ளே வர முடியும். நீ கவனிப்பாய், இனி நீ உன் வலியை எல்லாரிடமும் விளக்க முயற்சி செய்ய மாட்டாய். புரியாத இடத்தில் அமைதியாக இருப்பதையும் கற்றுக்கொள்வாய். எல்லா இடத்திலும் உன் உண்மையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் உண்மையை நீ தெரிந்தால் போதும். அந்த உண்மை தான் உனக்கு தைரியம் தரும். உன் உடம்பு கூட இப்போது உன்னோடு பேச ஆரம்பிக்கும். சோர்வு வந்தால் அது உன்னை நிறுத்தச் சொல்கிறது. அமைதி வந்தால் அதை ரசிக்கச் சொல்கிறது. நீ இதுவரை உடம்பின் சிக்னல்களை பொருட்படுத்தவில்லை. இப்போது நீ கேட்க ஆரம்பித்திருக்கிறாய். இந்த கேட்பதே குணமடையும் பாதையின் தொடக்கம். நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், நீ இதுவரை எதையும் வீணாகச் செய்யவில்லை. நீ எடுத்த தவறான முடிவுகள் கூட உன்னை இங்கே கொண்டு வர உதவியது. அவை உன்னை உடைத்தது போல தோன்றினாலும் உண்மையில் அவை உன்னை திறந்தது. திறந்த மனசு தான் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும். நீ இப்போது உறவுகளை பற்றியும் வேறுவிதமாக நினைக்க ஆரம்பிப்பாய். எல்லா உறவுகளும் நிரந்தரம் அல்ல என்று உணர்வாய். அதே நேரத்தில் எல்லா பிரிவுகளும் தோல்வி அல்ல என்றும் புரிந்து கொள்வாய். சிலர் உன் வாழ்க்கைக்கு பாடம், சிலர் பயணம், சிலர் ஆசீர்வாதம். யார் யார் என்பதை இப்போது உன் உள்ளம் தெளிவாக அடையாளம் காண ஆரம்பிக்கும். பணம் பற்றிய எண்ணங்கள் வந்தாலும் அவை இனி உன் மதிப்பை நிர்ணயிக்காது. என்னிடம் இவ்வளவுதான் என்பதிலிருந்து நான் இவ்வளவு மதிப்புள்ளவன் என்ற நிலைக்கு உன் மனசு நகர்கிறது. இந்த மாற்றம் நடந்த பிறகு தான் பணம் உன் வாழ்க்கையில் ஆரோக்கியமான இடத்தை எடுக்கும். அதற்கு முன் பணம் எப்போதும் பயத்தின் இடத்தில் தான் இருக்கும். நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், நீ இப்போது கேட்க ஆரம்பித்திருக்கிறாய். வாழ்க்கையை, உன் மனசை, உன் தேவைகளை கேட்கும் மனிதன் தான் சரியான பதில்களை கவனிக்க முடியும். பதில்கள் எல்லாம் ஒரே நாளில் வராது. ஆனால் சின்ன சின்ன சுட்டிக்காட்டுகள் வரும். அவற்றை நீ தவற விடமாட்டாய். நீ கவனிப்பாய். இனி நீ உன் நாள்களை வெல்ல வேண்டிய போராக பார்க்க மாட்டாய். சில நாட்கள் அமைதியாக கடக்கட்டும் என்று அனுமதிப்பாய். இந்த அனுமதி தான் உன் சக்தியை சேமிக்கும். எல்லா நாட்களிலும் ஓடினால் எங்கேயும் போக முடியாது. சில நாட்கள் நின்றால் தான் திசை தெளிவாகும். நிதிகா தேவி உனக்கு நினைவூட்டுகிறாள், நீ இப்போது ஒரு புதிய ஒப்பந்தம் செய்திருக்கிறாய். வாழ்க்கையோடு அல்ல, உன்னோடு. நான் என்னை கைவிட மாட்டேன் என்ற ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் தான் உன்னை எந்த சூழ்நிலையிலும் நிலைநிறுத்தும். நீ இப்போது உன் உள்ளே ஒரு மென்மையான நன்றி உணர்வை கண்டுபிடிக்கலாம். எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லும் அளவுக்கு வாழ்க்கை சரியாக இல்லை. ஆனால் இப்போ நான் இங்கே இருக்கிறேன் என்பதற்கு நன்றி சொல்ல முடியும். அந்த ஒரு நன்றியே போதும். நன்றி இருக்கும் இடத்தில் மேலும் வருவதற்கு வழி திறக்கும். உன் எதிர்காலம் இப்போது ஒரு பயமாக இல்லை. அது ஒரு வெற்றிடமாக கூட இல்லை. அது ஒரு திறந்த வெளி. நீ அதில் என்ன விதைக்கப் போகிறாய் என்பது உன் கையில் இருக்கிறது. இன்று நீ விதைப்பது பெரிய கனவுகள் அல்ல, சிறிய நிலைத்த எண்ணங்கள். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் மாறிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு நேரம் இருக்கிறது. இவைதான் உன் விதைகள். நிதிகா தேவி உனக்கு மெதுவாகச் சொல்கிறாள், இந்த மாற்றம் யாருக்கும் தெரியாமல் நடக்கலாம். வெளியில் பார்த்தால் உன் வாழ்க்கை அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளே ஒரு புதிய கட்டமைப்பு உருவாகியிருக்கும். அந்த கட்டமைப்பின் மேல் தான் நாளை புதிய வாழ்க்கை கட்டப்படும். என் தங்கமே, நீ இப்போது அவசரப்பட வேண்டாம். முடிவுகளை கணக்கிட வேண்டாம். இந்த அமைதியை அனுபவிக்கவும் கூட வேண்டாம். சும்மா இருக்கட்டும், அது போதும். நீ இப்போது சரியான இடத்தில் இருக்கிறாய். சரியான நேரத்தில் இருக்கிறாய். சரியான பயணத்தில் இருக்கிறாய். இதை நம்பிக்கையோடு அல்ல, மென்மையான ஒப்புதலோடு ஏற்றுக்கொள். மீதி எல்லாம் தானாகவே உன் பாதையை கண்டுபிடிக்கும்.